நம்ம இந்தியன் விமன் அவங்களுக்கு ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே எப்பயுமே வந்து வந்து ஒரு ஒம்பது பத்து அப்படி தான் இருக்கும், பதினோரு வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கிறது எப்பயுமே கம்மி. எப்பயுமே பதினாலுக்கு மேலே இருக்கணும். ஹீமோகுளோபினோட ஒரு வேல்யூன்றது பதினாலு மில்லிகிராமுக்கு மேலே இருக்கணும். ஒருவேளை பதினாலு மில்லிகிராமுக்கு மேலே இல்லைன்னா ரெந்த ரத்தத்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி, ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான உணவுகளை நீங்கள் கட்டாயமாக சேர்த்துக்கணும். ஸோ அது மாதிரி உணவுகள் என்னென்ன? நான் வெஜிடேரியன்ஸ்னால் நீங்கள் இந்த மட்டன் லீவர்ன்றது ஒரு அற்புதமான உணவு ஹீமோகுளோபினை பெருக்கிறதுக்கு. அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வரலாம். அவங்க நிறைய வித நான் வெஜிடேரியன் சோர்ஸ் ஆஃப் உணவுலேருந்து நமக்கு ஹீமோகுளோபின் சீக்கிரமாகவே உங்களுக்கு உடம்புல தயாராகும். ஆனால் இந்த வெஜிடேரியன்ஸ் தாங்க பாவம், எப்பயுமே அவங்களுக்கு கிடைக்கிற நான் ஹீம் அயன்ன்றது சீக்கிரமாகவே அது வந்து ஒரு டீரேஞ்ச் டீக்ரேட் ஆகிடும். சீக்கிரம் சீக்கிரமாகவே அது இதாகிடும் உடம்புலேருந்து. அதனால் வெஜிடேரியன்ஸ் தான் இன்னும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ வெஜிடேரியன்ஸ்க்கு சோர்ஸ் ஆஃப் உணவு நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கீரை, அரைக்கீரையோ இல்லை பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இதெல்லாம் உண்டு. ஆனால் இதோட நம்ம இந்த பல்ஸ் வகைகள் இருக்கு இல்லையா, அதாவது முக்கியமாக இந்த சென்னாவோ இல்லை காபூலி சென்னாவோ இல்லை வந்து விதவிதமான kidney பீன்ஸ், ராஜ்மா அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதை வந்து ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதை ஒரு அஞ்சாறு விசில் போட்டு வேக வச்சு அதை உணவில் சேர்த்துட்டு வந்தால் அது வந்து உங்களுக்கு உடம்புல இரும்பு சத்து பெருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.